அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு ஒன்று புடிச்சுப்பார். அழகு அழகா தொட்டுப்பார். ஆத்தரையாத்த சூப்பர் மாடு தெரிக்க விடுறது. காலையா வீரர்கள் முதல்ல புடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மட்டும் முடித்து புடிச்சுப்பார். கொம்ப நினைவாக முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு சூப்பர் காலை. ஒரு காலை ஐம்பது வீரர்கள், ஒருத்தர் கூட பக்கத்துல வர மாட்டீங்க. முடிஞ்ச தொட்டுப்பார். தம்பி தம்பி மஞ்சள் போடா தம்பி, மஞ்சள் போடா. சூப்பர் காலை நினைக்குது. என்னப்பா எல்லாரும் மேல ஏத்தி தம்பி, புடிங்க தம்பி. முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மட்டும் சிங்கிள் அடிக்குது. புடி புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும். அருமையான காலை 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 வெற்றி பெற்றிருப்பான்.
எங்க எங்கப்பா மாட்டு பிடிக்கிற வீரர்களே காணா.
முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு, விழா கமிட்டி சார்பாக எக்ஸ்ட்ரா பரிசு.
புனித செபஸ்தியார் சங்கத்தின் சார்பாக பத்து கிராம் வெள்ளிக்காசு. சைக்கிளு சைக்கிளு சுத்த தொட்டு பாரு, தொட்டு பார், தில்லு இருந்தா தொட்டு பார். அண்ணன் விஜயன் சார்பாக தங்க காசு இருக்காங்க, தங்க காசு ஒன்று. மரியநாசி மாப்பிள்ளை கொண்ட மரியநாசி.
முத்துமாரி
நோரிக்கா இருக்குதா, நோரிக்கா இருக்குதா? கைக்குறிச்சி தமிழா கொக்கா, கைக்குறிச்சி தமிழா கொக்கா.
வழக்கறிஞர் வீட்டுக்கு வந்த மாடியா? வழக்கறிஞர் வீட்டுக்கு வந்த மாடு.
பாண்டியராஜன் சார் வந்த மாடு கைக்குறிச்சி மாடு கைக்குறிச்சி தமிழ் ஜிஎம் காமேஷ் மாடு நொறுக்குதா தள்ளி.
கைக்குறிச்சி மாடு வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு. வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடியா? நொறுக்குதியா நொறுக்குதியா? கைக்குறிச்சி மாடு.
தமிழ்நாட்டுல அதிக விளையாட்டு மாடு வச்சிருக்க தமிழ். ஐயோ அப்பா, கைக்குறிச்சி தமிழ் மாடு.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
ஏய் மாடு அவுக்காங்கப்பா, மாடு அவுக்காங்க.
கைக்குறிச்சி மாடு. வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
அந்தப்பர் ஜெயராமன் வாங்கும், அந்தப்பர் ஜெயராமன் வழங்கும்பா.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
அந்தப்பர் ஜெயராமன் ஜிஎம் காமேஷ் மாடு கைக்குறிச்சி தமிழ் மாடு.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது,
ஏய், இந்த மாடு வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு பெரிய பேர் சூப்பரா நேருக்கா. அங்க பாரு, பாக்குற பார்வைய ராட்சசன் பாருங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய பேர் வாங்கி.
ஸ்டைல் கைக்குறிச்சினாலே ஸ்டைலு, கைக்குறிச்சி தமிழ்னாலே ஸ்டைலுக்கு ஸ்டைலு.
ஆனா அமைச்சர் தங்க காசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. களமே அதிர்து, அண்ணா வந்து களமே அதிர்து. அருமையான மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றது.
டேய், டேய், நொறுக்குடா. அடடடடடடடடா. திருவாரூர் பேரே வந்துருச்சா. ஒரு ஃபேனியா, ஒரு ஃபேனு குமார் வழங்க ஒரு வெள்ளி காசு. மிரட்டுற மிரட்டுற பாரு கைக்குறிச்சி தமிழ் மாடு.
தரமான மாடுகளை புடிச்சு பாரு. செங்குறிச்சி களமே பதற போகுது, புடிச்சு பாரு. சூப்பர் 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 மாடுங்க, தரமான மாடு.
அள்ளி கொட்டுறாங்க. வந்து கெடுத்துறாத. இன்ஜினியர் பிரபாகரன் சொல்ற வெள்ளி காசு காசு ஒரே ஆள். ஏய், ஏறியா, சைக்கிள்யா, சைக்கிள்யா, சூப்பர் மாடியா, சைக்கிள். ஏய், ஏய், அவன் யாரா அவன்? டேய், பாபா, போடா. சூப்பர் மாடியா. முன்னாள் அமைச்சர் மாடா, கொட்டா. மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே போங்க, அப்படியே அனுப்பிச்சு விடுறேன்.
முன்னாள் அமைச்சர் அழகோ.
ஏய், இறங்கியா முதல்ல. இறங்கி மாட்டு பிடிக்க. ஒருத்தர் ஒருத்தர் என்னடா இப்படி பண்றீங்க? ஒரு சூப்பர் மாடு. வீட்டுல போற ஒரு சோஃபா செட். நாலாம் நம்பர் வெளியே எடுத்துட்டு நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் மாடு பிடிக்கிற தொந்தரவு பண்ண. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. கோவை கரண் மாடு.
பீரோ ஒரு சீல் பீரோ. டை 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 நோடுங்கடா நோடுங்கடா நோடுங்கடா. Super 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 super. Kaikurichi Tamizhana Kokka, Kaikurichi Tamizhana Kokka. Super. ஆறுமுடா ஆறுமுடா நோய்க்கு எடுக்கிறா
மாடு முடிச்சுக்க
தம்பி. வெளியே மர விடுத்த மாடு கட்டணும். சூப்பர் சூப்பரா. கைக்குறிச்சினாலே குட்டு தான்.
தமிழ் செல்வன் மாடு தொட்டுப்பார். கை குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. அழகுடா, அற்புதம்டா. ஆத்தாடியே, ஆஹா ஆஹா, ஆஹா, தெறிக்க விடுதே. ஒரு சைக்கிள். கை குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. இந்த பேரை சொன்னாவே தெறிக்க விடுமியா மாடு. கை குறிச்சி தமிழ் செல்வன் மாடு, அருமையான மாடு.
ஏய் பாத்துடா டேய்.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. ஜிஎம் மாடு பாண்டி பிரதேச மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சூப்பரா நொறுக்குதுடா. ஏய் மாப்ள வீரபாண்டி அள்ளுதுடா, கொல்லுதுடா.
சூப்பர் மாடா.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு பத்து
வரை சென்றாலும் அதை சவாலாக இருக்கக்கூடிய மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்கள் அப்படியே சும்மா கலக்கிட்டு இருக்கிறாங்க. தெறிக்க விடுறீங்க. அத்தனை பேருக்கும் பெரிய பாராட்டுகள் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். திமிர் கொண்ட காளையா, திமிர் கொண்ட காளையர்களா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேட்டா ஒரு இடம் போது வீசாதீங்க. உரிமையாளர்கள் உங்க மாட்டை கூட்டு போங்க. விழா கமிட்டி பரிசாக பண்ணிட்டு மாட்டை அடுத்த மாடு
மணிநந்தி கருப்பணசாமி கோயில் ஆதித்ய ராஜேஷ் மிலிட்டரி சேவலப்பா கேவிகே நண்பர்கள் வழங்கி மாடு மாடுபிடி வீரர்.
சூப்பரா சூப்பரா சூப்பர். ஆளுடா ஆளுடா, ஒரே பிடி ஒரே பிடி ஒரே பிடி. கைக்குறிச்சி தமிழனா கொக்கா ஆட்டாடம் நல்லா.
மெத்தை ஒரு பாப்பி மெத்தை தங்க நாணயம்.
வாடி எங்க போனாலும் சுத்துது. பக்கத்துல ஒரு ஆள் போகுது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
யாரு என் பக்கத்துல வா, எங்க எங்க பக்கத்துல வா அப்படின்னு சொல்லுது.
கிட்ட பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பார், மாட்டை பிடிச்சு பாரு. சூப்பரா நிக்கல, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, கிட்ட போ, சும்மா பிடிச்சு பார், பிடிச்சு பார்.
ஏய் தொடுப்பான்னா மணலை எல்லாம் செய்யாத.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், பாப்பி மேட்டர், ஒரு மிக்சி, மூன்று பரிசுகள், ஒரு தங்க நாணயம். பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா, பிடிச்சு பார்.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி மாடுப்பா.
ஏய் வா,
ஒரு ஆள் தொடலையே, தொடுவாப்பா. அப்படியே இல்லைன்னா கூட்டு போவோம்.
பிடி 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 பாப்பா, பிடி பிடி பிடி.
வாரு தம்பி, ஒண்ணு கீழே இறங்கி மாடப்படி தொங்காத. அப்புறம் தம்பி, காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம்.
ஒரு
மாட்டிக்கு மாட்டை எடுத்துட்டு இழுத்துட்டு போங்க. எப்பா மாட்டு உரிமையாளர் கயிறை போட்டு மாட்டை பிடிங்க. சார் அந்த டாடா ஏஸ் அப்படியே நிப்பாட்டிங்க கொஞ்சம் தள்ளி. நீங்க போயிடாதீங்க, ஒரு டாடா ஏஸ் அங்க இருக்கட்டும். தயவு செய்து மாடோட உரிமையாளர்
இல்லப்பா.
திரும்பி பாருங்கப்பா, பின்னாடி திரும்பி பாருங்க எவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு. கமிட்டி ஒருத்தர் வர மாட்டேங்கிறான்.